உங்களுக்காக தாவீதின் ஊரிலே கிறிஸ்து என்னும் இரட்சகர் பிறந்திருக்கிறார் என்று அறிவித்தார்கள். இந்த உலகத்திலே எல்லா ஜனத்திற்கும் சந்தோஷத்தை தரக்கூடிய நற்செய்தி எதுவுமே கிடையாது. இந்த உலகத்தில் தினந்தோறும் துர்ச்செய்தி தான் நாம் பார்க்கிறோம். ஆனால் எல்லாருக்கும் மிகுந்த சந்தோஷத்தை தருகிற ஒரு நற்செய்தி என்னவென்று சொன்னால், இயேசு எனும் இரட்சகர் நமக்காக இந்த உலகத்திலே பிறந்தார். இந்த உலகத்தின் தேவை கல்வித்துறை அல்ல. கல்வி தேவையாயிருந்தால் கல்வி மேதை டாக்டர் அப்துல் கலாம் அவர்களை நமக்கு ஆண்டவர் அனுப்பி தந்திருப்பார். இந்த உலகத்தின் தேவை பொருளாதார பிரச்சனை அல்ல. பொருளாதார பிரச்சனையாக இருந்தால் நமக்கு பில் கேட்ஸ் அவர்களை அனுப்பி தந்திருப்பார். இந்த உலகத்தின் பிரச்சனை சட்ட பிரச்சனையாக இருந்திருக்குமானால் டாக்டர் அம்பேத்கரை நமக்கு அனுப்பி தந்திருப்பார். இந்த உலகத்தின் பிரச்சனை அரசியல் பிரச்சனையாக இருந்தால் நம்முடைய அன்பு திரு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய தாத்தா மா மாண்புமிகு டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்களை தேவன் அனுப்பி தந்திருப்பார். ஆனால் இந்த உலகத்தின் பிரச்சனை பொருளாதார பிரச்சனை அல்ல, அரசியல் பிரச்சனை அல்ல. இந்த உலகத்தின் பிரச்சனை பாவ பிரச்சனையா இருந்தது. அந்த பாவத்திற்கு பரிகாரம் செய்யும்படியாகத்தான் ஒரு இரட்சகர் பிறந்தார். அந்த இரட்சகர் தான் இயேசு. இயேசு பிறக்கும் பொழுதே அவருக்கு தேவன் பெயரிட்டார். அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவளை ரட்சிப்பார். இயேசு கிறிஸ்துவை குறித்து மூன்று விசேஷித்த காரியங்களை சொல்லி முடிக்க விரும்புகிறேன். முதலாவதாக, இயேசு கிறிஸ்துவின் பிறப்பே வித்தியாசமான பிறப்பு. இந்த உலகத்தில் இயேசு பிறந்தது போல யாரும் பிறக்கவே இல்லை, பிறக்க போவதும் இல்லை. ஆகவே தான் கிறிஸ்துமஸ் பண்டிகையை நாம் கொண்டாடுகிறோம். அப்படி இயேசுவின் பிறப்பில் என்ன விசேஷம் என்று கேட்கலாம். இந்த உலகத்தில் எல்லாரும் புருஷ சம்பந்தத்தினாலே குடும்ப உறவினாலே பிறந்தார்கள். இயேசு ஒருவர் மட்டுமே பாவமில்லாத பரிசுத்த தேவனாய் இந்த மண்ணுலகத்தில் நமக்காக அவதரித்தார். இயேசு கிறிஸ்து தெய்வம். அந்த தெய்வமாக இயேசு மனிதனாக ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக மனிதனுக்கு தேவ அன்பை வெளிப்படுத்த, மனிதனுடைய பாவங்களுக்காக சிலுவிலே மரிக்க பாவமில்லாத பாலகனாக பிறந்தார். இயேசுவை போல் இதுவரை இந்த உலகத்தில் யாரும் பிறந்ததும் இல்லை, இனி பிறக்க போவதும் இல்லை. இயேசு பிறப்பிலே எல்லாரை காட்டிலும் வித்தியாசமான விசேஷமானவர். இயேசு கிறிஸ்துவுடைய வாழ்க்கை எல்லாருடைய வாழ்க்கை காட்டிலும் விசேஷமானது.
ஏனென்றால் இதுவரை ஆண்டவராய் இயேசு உலகத்தில் செய்த அற்புதங்களைப் போல இதுவரை யாரும் செய்ததில்லை. இயேசு ஏழைகளின் நண்பன், இயேசு திக்கற்றவர்களுக்கு உதவி செய்கிறவர், இயேசு பலவீனர்களை சுகமாக்கிறவர், இயேசு குருடருக்கு பார்வை தருகிறவர், இயேசு செவிடர்களை கேட்க செய்கிறவர், இயேசு மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுப்புகிறவர். இதுவரை இயேசு செய்த அற்புதங்கள் ஆயிரக்கணக்கான அற்புதங்கள். ஆகவே தான் இயேசு விசேஷமானவர். இயேசு கிறிஸ்துவுடைய மரணத்திலும் அவர் விசேஷமானவர். இயேசுவை போல் யாரும் இந்த உலகத்தில் மரிக்கவில்லை. இயேசு நம்முடைய பாவங்களுக்காக சிலுவிலே மரித்து மூன்றாவது நாளிலே மரணத்தை ஜெயித்தவராய், பாதாளத்தை ஜெயித்தவராய் உயிரோடு எழுந்தார். இன்று இயேசு உயிரோடு இருக்கிறார், நம் நடுவில் இருக்கிறார். ஆகவே தான் இயேசுவை இன்றைக்கு கிறிஸ்துமஸ் பண்டிகையாக கொண்டாடுகிறோம். கடந்த ஆண்டு நம்முடைய அன்புக்கு மதிப்புக்குரிய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் கோயம்புத்தூரிலே சினாட் ஆஃப் பெண்டிகாஸ்டல் சர்ச்சஸின் சார்பாக நடந்த கிறிஸ்துமஸ் பெருவிழாவிலே எங்களோடு கூட இருந்தது எங்களுக்கு அதிக மகிழ்ச்சியை தருகிறது. அந்த நாள் அவர்கள் அநேக வாக்குறுதிகளை பெந்தெகோஸ்தே மக்களுக்காக கொடுத்தார்கள். ஒரு தமிழக அரசு, நம்முடைய அன்புக்குரிய தமிழக அரசு கிறிஸ்துவ மக்களுக்காக, விசேஷமாக பெந்தெகோஸ்தே மக்களுக்காக அநேகம் உதவிகளை செய்கிறார்கள். கடந்த முறை அவரிடத்தில் கேட்டோம், ஐயா எங்களுக்கு கல்லறை தோட்டம் இல்லை, எங்களுக்கு எல்லா இடங்களிலும் கல்லறை தோட்டம் அமைத்து தர வேண்டும் என்று சொல்லி பல இடங்களிலே அவர்கள் இப்பொழுது கல்லறை தோட்டத்திற்காக அனுமதிகளை வழங்கி ஏறத்தாழ பதினிரண்டு இடங்களை தமிழகத்தில் கல்லறை தோட்டங்களை கொடுத்திருக்கிறார்கள். இன்றைக்கு மதுரை மாநகரில் நடக்கிற நம்முடைய கிறிஸ்துமஸ் பெருவிழாவிலே நம்முடைய அன்புக்குரிய மதிப்புக்குரிய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களை மீண்டும் ஞாபகப்படுத்துகிறோம். தமிழகத்தில் இருக்கிற மீதி இருக்கிற மாவட்டத்திலும் எங்கள் கிறிஸ்தவ மக்களுக்கு ஒரு கல்லறை தோட்டத்தை வேகமாய் ஒதுக்கி தாருங்கள். போன முறை கோயம்புத்தூருக்கு தருவதாக வாக்களித்திருக்கிறீர்கள், இன்னும் வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது, இன்னும் முற்று பெறவில்லை. தயவாக அதை ஞாபகப்படுத்தி கோய கோயம்புத்தூரை மறந்து விடாதபடி கோயம்புத்தூருக்கு ஒரு கல்லறை தோட்டத்தை வேகமாக ஒதுக்கி தரும்படியாக உங்களை அன்பாய் கேட்கிறோம். அவர்கள் வந்த பிறகு அநேக இடங்களிலே கிறிஸ்துவ ஆலயங்கள் கட்டுவதற்கான வழிகளை திறந்து கொடுத்திருக்கிறார்கள். மீண்டும் தமிழக அரசின் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வெகு சிறப்பாக தமிழகத்தை ஆளுகை செய்கிறார்கள். இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக தமிழகத்தை சிறப்பாக ஆளுகை செய்கிற நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு நல்ல கரங்களை தட்டி நன்றி தெரிவிக்கிறோம். எல்லா பெந்தேகோஸ்தே கிறிஸ்துவ மக்கள் சார்பாக, மதுரை மாநகரில் கூடியிருக்கிற அனைத்து கிறிஸ்துவ மக்கள் சார்பாக எங்களுடைய அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களுடைய அன்பான நன்றியை தெரிவிக்கிறோம். தொடர்ந்து அவருடைய நல்லாட்சி சிறப்பாய் அமைவதாக நீங்கள் எங்களோடு இருப்பது எங்களுக்கு அதிக சந்தோஷமாகவே தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பெந்தெகோஸ்தே மக்களின் கோரிக்கை, அவரவர்களுக்கு அவரவர் பட்டா நிலத்திலே நல்ல ஆலயங்களை கட்ட வழிமுறைகளை சுலபமாக்கி கொடுத்து மூடப்பட்டிருக்கிற ஆலயங்களை திறந்து தர அன்பாய் கேட்கிறோம். உங்களுக்கு எங்களுடைய சினாட் ஆஃப் பெண்டிகாஸ்டல் சர்ச் சார்பாக மனமார்ந்த கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை உங்களுக்கும் மேடையில் அமர்ந்திருக்கிற யாவருக்கும் தெரிவித்து, இறைவன் இயேசு தாமே உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் போன முறை சொன்னதை எங்களால் மறக்க முடியாது. நான் கிறிஸ்தவன் என்று சொல்லிக் கொள்வதிலே பெருமை கொள்ளுகிறேன். ஆகவே உங்களை கர்த்தர் இன்னும் அதிகமாய் ஆசீர்வதித்து கிறிஸ்தவ மக்களுக்கு ஆசீர்வாதமாக வைப்பாராக என்ற வாழ்த்தின் உரையை முடிக்கின்றேன்.
மிகுந்த கரவொலிகளை எழுப்புவோமாக.